Ranipet மாவட்டம் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி திமுக வேட்பாளர் எஸ்.ஜெகத்ரட்சகன் ஆற்காடு அடுத்த திமிரி, விளாப்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர். அரக்கோணம் பாராளுமன்ற வேட்பாளர் எஸ்.ஜெகத்ரட்சகன் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பரப்புரையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று அவர் பேசுகையில், தமிழக உரிமைகளை காப்பாற்றவும் இந்தியாவின் ஒற்றுமையை பாதுகாக்கவும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து தங்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் காந்தி அவருடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக ஓடோடி வந்திருக்கிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு நம்முடைய தளபதி அவர்கள் 33 மாதங்களிலே பல்வேறு வகையான திட்டங்களை எல்லாம் செய்து தந்திருக்கிறார்கள். அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் எவைகளை எல்லாம் சொன்னார்களோ அவைகளை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். மகளிருக்கு இலவச பஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதை சொன்னாலும் சரி, எதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தனை மாதம் 1000 ரூபாய். உலகத்தில் வந்து மகளிருக்கு ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் பெற்ற பிள்ளை தருவதில்லை, நம்முடைய அண்ணன் தம்பி தருவதில்லை, உற்றார் உறவினர் தரவில்லை. இத்தனையும் சேர்த்து தாயாக தந்தையாக நம்மை தாங்கி நிற்கிற தெய்வமாக இருக்கிற தளபதி அவர்கள் தான் நமக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிறார்கள். நடைபெற இருக்கிற தேர்தலிலே இந்த தொகுதியிலே மீண்டும் மீண்டும் போட்டியிடுகிறேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளை. நான் புதிதாக எதையும் சொல்ல தேவையில்லை. கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த மண்ணின் மைந்தனாக, இந்த மண்ணோடு மண்ணாக, ரத்தமும் சதையுமாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களது அண்ணனாக, தம்பியாக, உங்களில் ஒருவராக, உங்களை காக்கின்ற வேலைக்காரனாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற நான் மீண்டும் உதயசூரியன் சின்னத்திலே கை நீட்டி ஓடோடி ஓடோடி வந்திருக்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டேன். எத்தனை வாக்குறுதிகளை தந்தார்கள்? மோடி சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்த உடனே 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னாரு. மோடி அவர்களே, எங்க ஊர்ல இருக்கிற எங்க காந்தி ராணிப்பேட்டையில 10,000 கோடி ரூபாய் ஒரு ஃபேக்டரி கொண்டாந்துட்டு 10,000 பேருக்கு வேலை கொடுக்க போறான் எங்க காந்தி. மோடி அவர்களே, எங்கப்பா இருக்கிற? என்ன ஆச்சு? 2 கோடி பேருக்கு வேலை தருகிறேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆயிற்று? ஒரு காந்தி ஒரு அமைச்சர், ஒரு சாதாரண அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், தன்னுடைய தொகுதிக்கு இந்த கார் தொழிற்சாலை யார் யாரோ போகணும்னு கேட்டாங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கும் கொண்டு போகணும்னு பார்த்தாங்க. தன்னந்தனியாக இருந்து காந்தி யாருக்கும் தெரியாமல் ராணிப்பேட்டைக்கு கொண்டாந்துருக்காரு 10,000 கோடி ரூபாய்.
10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. மோடி அவர்களுக்கு 10 பேருக்கு வேலை கொடுக்கல இதுவரையிலும். ஆட்சி பொறுப்பேற்று சொன்னீர்களே 2 கோடி பேருக்கு வேலை தருகிறேன் என்று சொல்லி, அங்கு வந்து கருப்பு பணத்தெல்லாம் கொண்டாந்து 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய பேங்கில போடுறேன்னு சொன்னீங்களே, 10 பைசா வரலையே. ஆகவே தன்னை மட்டுமே உயர்த்தி கொண்டிருக்கிற காந்தி அவர்கள் கடந்த கூட்டத்தில் சொன்னதை போல 10 பேருக்கு இந்த தேசத்தை அடகு வைத்திருக்கிறார்கள். எப்படி நடந்தது? இந்தியன் ஏர்லைன்ஸ் எவ்வளவு லாபமாக இருந்தது, தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார். LIC எவ்வளவு நம்ம வீட்டு பணத்தில் நடக்கிறது, தனியாருக்கு தாரை வார்த்து விட்டார்கள். ஆகவே எங்கே இந்த தேசமே தனியாருக்கு விற்று விடுவார்களோ என்கிற பயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தான் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தை காப்பதற்கு நான் இருக்கிறேன், ஜனநாயகத்தை காப்பதற்கு நான் இருக்கிறேன். கர்னல் காந்தியடிகள் தொடங்கி எத்தனை உயிர் தியாகம் செய்தார்களோ இந்த தேசத்தின் விடுதலைக்காக மீண்டும் ஒரு தேச விடுதலை கொண்டு வருகிறேன், நான் பிரகடனப்படுத்துகிறேன் என்று சொல்லி நம்முடைய தளபதி அவர்கள் போர் பிரகடனம் செய்திருக்கிறார்கள். அன்னை சோனியா அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். அனைத்து கட்சிகள் தொல் திருமாவளவன் தொடங்கி அத்தனை பேரும் குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தை காப்பதற்காக இந்த தேர்தலில் அத்தனை பேரும் 33 மாதங்களில் 33 வருஷத்தில் செய்ய வேண்டிய சாதனைகளை எல்லாம் செய்து முடித்திருக்கிற தங்க தலைவர் தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று சொல்லி உங்கள் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன்.
இந்த தேர்தல் பரப்புரையின் போது இருசக்கர வாகனத்தில் கட்சி கொடியுடன் கூட்டணி கட்சியினர் ஊர்வலமாக சென்றனர். மேலும் ஏராளமான பெண்கள் வரவேற்பு அளித்தனர்.